பார்க்குறேன் ஆந்தைய. ஒரு பெரிய மரத்தில் உட்காந்து கத்தும். அப்படியே பார்த்தோம்னா தலை தலையாக ஆட்டிக்கிட்டு இருக்கும். அப்படியே ரெண்டு மூணு ஆந்தையாக இருக்கும். அது பார்க்குறதே பயமாக இருக்கும். எங்கள் வீட்டில் பிடிக்காதடா, அது கையை கடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் பயந்து தான் அதை பிடிச்சேன். அப்படியே பறக்குது. இப்போ தான் பறக்க ஆரம்பிக்குது. குட்டீஸ் இது. ஆண் ஆந்தையா பெண் ஆந்தையான்னு தெரியல, முட்டை விடுமான்னு தெரியல. வால்லாம் இப்போ தான் முளைச்சிருக்கு. இப்போ தான் பறக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நாளில் பறந்துடுவாங்க. இப்போ வெயில் அடிக்கிற வாசி கொஞ்சம் வாயை பொளந்து பொளந்து பண்ணுறாங்க. இங்கே பாருங்க எப்படி வாயை பொளக்குறாங்கன்ட்டு. எத்தனை பேர்த்துக்கு ஆந்தையை பற்றி தெரியும்? ஆந்தை கையில் தொட்டிருக்கீங்களா? தொட்டிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தண்ணி சாப்பிடும், பழங்கள் சாப்பிடும். இப்போ பழங்கள் மட்டும் தான் வைக்கிறோம். இது ரெண்டு நாளைக்கு நாங்கள் வந்து இந்த பழத்தங்களை பழங்களை வந்து பிச்சு பிச்சு அழகாக அதை வாயில் வச்சு ஊ- ஊட்டி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த பழத்தை பிச்சு அதை வாயில் வைக்கிறேன் பாருங்கள், எப்படின்னு பாருங்கள். இப்போ வந்து பிச்சுட்டேன்னா வாய் நல்லா பெருசாக இருக்குது அதுக்கு. ஆந்தைக்கு எப்படி பார்க்குது பாருங்கள். அந்த வெயில்னால அதுக்குன்னு சின்ன பாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பாக்ஸில் தான் அவங்க இருப்பாங்க. இப்போ இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வெளில எடுத்து விட்ருக்கோம். அப்படியே காத்தோட்டமாக இருக்கணும் அப்படின்ட்டு. இதை மரத்தில் தான் விட்டுருந்தோம். இதே மரத்தில் விட்டுருவோம். அழகாக மரத்தில் இருக்கும். கரெக்டாக ஒரு முட்டை பொரிச்சு பறக்கிற ஸ்டேஜு. ஒரு ரெண்டு மூணு மா ரெண்டரை மாதத்துக்கு குஞ்சாக இருக்கும் அது. இப்படி தூக்கி விட்டாலும் பறக்குது. நல்லா க க கையை ஆட்டுறவாசி நல்லா இறுக்கி பிடிச்சிருக்கு. நகம்லாம் என்ன ஷார்ப்பாக இருக்குது பாருங்க. அங்க பாருங்க, என்ன ஷார்ப்பு பாருங்க. நகம் நல்லா கருப்பாக இருக்குது. தண்ணியெல்லாம் கொடுத்தாச்சு. அது பெருசுங்கிற வாசி அந்த காற்றை சுவாசிக்கிறதுக்காச்சும் மூக்கால் அப்படி இப்படி பண்ணுதுன்னு இருக்குது. வாயை பொளந்து பொளந்து பண்ணுது. இப்படி மரத்தில் உட்காந்து அழகாக உட்காந்திக்குது. எப்படி பறக்குது பாருங்க. அந்த ஆந்தையை வீட்டில் எல்லாமே சொன்னாங்க, ஆந்தையெல்லாம் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வீட்டுக்கு ஒத்துக்காது சொன்னாங்க. குட்டி ஆந்தையாக தானே இருக்குது, ஏதாச்சும் தீனி கொடுத்து நல்லா பழக்கி அப்படியே பறக்க விட்ருவோம். கீழே இருந்தால் ஏதாச்சும் பூனை ஏதாச்சும் பிடிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக சேஃபாக நாங்கள் வச்சுருக்கோம். காலையில் தீனி குடிப்போம். வெயிலுங்கிற வாசி திண்ணையில் விட்ருக்கோம். அழகாக அந்த சாயந்தரம் தம்பி வந்து அந்த கூண்டில் அடைச்சிருவான். நல்லாயிருக்கும் பார்க்க. அப்படியே இறக்கி விட்டோம். அப்படியே அவங்க அங்கேயும் நடந்துக்கிட்டு அங்கங்கேயும் நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அழகாக வாயை திறக்கிறாங்க. நான் தீனி வச்சு பார்க்குறேன், ஆனால் திங்க மாட்டேங்கிறாங்க. தம்பி தான் தீனி போட்டுருவாங்க அதுக்கு. ஆ கொத்துறாங்க, ஆனால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆந்தையை பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி பறவைகளோட அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். Thank you friends.
Thank you.